திறந்தவெளியில் இயங்கும் திருப்புங்கூர் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் பணி தாமதம். விவசாயிகளின் நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து சேதமடைந்துள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே திருப்புங்கூரில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் செயல்பட்டு வருகிறது. திறந்தவெளியில் செயல்படும் இந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் திருப்புங்கூர், கற்கோவில், தொழுதூர், கன்னியாகுடி உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் அறுவடை செய்த தங்களுடைய குறுவை நெல் மூட்டைகளை இந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில்தான் கொண்டு வந்து விற்பனை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் போதிய அளவு பணியாளர்கள் இல்லாததால் தினமும் குறைவான நெல் மூட்டைகள் மட்டுமே கொள்முதல் செய்யப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதனால் விவசாயிகள் கடந்த பத்து நாட்களாக கொண்டு வந்து வைக்கப்பட்ட குறுவை நெல் மூட்டைகள் உடனுக்குடன் கொள்முதல் செய்யாததால் கடந்த சில தினங்களாக பெய்து வரும் மழையால் நெல் மூட்டைகள் நனைந்து வீணாகி முளைக்கும் நிலையில் உள்ளது. இந்த நெல் கொள்முதல் நிலையம் திறந்த வெளியில் எங்கு உள்ளது? தரைத்தளம் ஏதும் இல்லாததால் விவசாயிகள் கொண்டு வந்து கொட்டி வைத்திருந்த நெல்மணிகள் மழையில் நனைந்து பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. மழையில் நனையாமல் விவசாயிகள் தார்பாயை கொண்டு நெல்லை மூடி வைத்தாலும் தரைத்தளம் இல்லாததால் மழைநீர் மண் தரை வழியாக உட்புகுந்து சேதம் ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இதனால் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர். எனவே அரசு விவசாயிகள் கொண்டு வரும் நெல் மூட்டைகளை உடனுக்குடன் கொள்முதல் செய்ய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையென்றால் விவசாயிகள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழக்கும் நிலை ஏற்படும் என வேதனையோடு தெரிவித்தனர்.
வணக்கம், என் பேர் த- தங்க ஆனந்தன். திருப்புங்கூர் கிராம விவசாயி டெல்டா பாசன விவசாய சங்கம் அன்பரன் தலைமையில் நாங்கள் இருந்துட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து இங்கே முதலமைச்சர் அவர்களுக்கு வேளாண் துறை அமைச்சருக்கும் க- கண்டிப்பான ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். இந்த டிபிஎஸ்ல இருபது நாளாவது நெல் வச்சா பிடிக்க மாட்டேங்கிறாங்க. அஹ் சிரமமாக இருக்குது விவசாயிகளுக்கு. இந்த மழை பெஞ்சதில் இப்போ பாருங்கள், ஏகப்பட்ட நெல் வந்து ஒரு ஐயாயிரம் மூட்டை தாண்டி இந்த ஊரில் வந்து இப்போ மழையில் வீணாகி இருக்கு. அதிக அதிக அதிகாரிகள்லாம் இதை உடனே தே- ம- மேற்கொண்டு அதிகப்படியான நெல்லை கொள்முதல் செய்யணும்.
நான் கன்னியாகுமரி ஊராட்சி சேர்ந்தவன். இந்த சுற்றுப்பட்ட கிராமத்துலேருந்து திருப்புங்கூர், பெருமங்கலம், கன்னியாகுடி, ஆலமங்கலம், பொங்கனூர் எல்லா கிராமத்துலேருந்து விவசாயிங்க இங்கே திருப்புங்கூர் டிபிசி நம்பி தான் இருக்கிறாங்க.
இங்க பார்த்து பேசுங்க. கீழே இருக்குங்க, கீழே இருக்குங்க.
ஒரு நிரந்தரமான கட்டிடம் கிடையாது. நெல் அடுக்கி வச்சா மழையில் நனைஞ்சி முளைச்சி போகுது. இந்த தமிழக அரசு நேரடியாக இதுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு முடிவு வந்து நிரந்தரமான கட்டடம் வேணும். சிமெண்ட் தளம் அமைச்சு மேல் கூரை அமைச்சு இந்த திருப்புங்கூர் பஞ்சாயத்துக்கும் திருப்புங்கூர் டிபிசிக்கு நிரந்தரமான ஒரு கட்டிடம் தமிழக அரசு உடனடியாக செய்து கொடுக்கும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.